நாளைக்கான ப்ரிடிக்ஷன் வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். கார்த்திக் ராஜா ப்ளஸ் தீபாவோட ஆக்டிங் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அவங்களோட ஃபேவரட் நீங்கள் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே வந்துட்டு கார்த்திக் தீபா அப்படின்னு உங்கள் லவ் சிம்பிள் போட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டே சீனில் வந்துட்டு சிதம்பரம் இருக்கார் இல்லையா, அவர் பேசுகிற சீன் தான் காமிச்சிட்ருக்காங்க. தீபா வந்துட்டு உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கோங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருந்தாலுமே அவங்க அப்பாவை பற்றி பேசவும் ஒரு நிமிஷம் ஸ்டன் ஆகி போய் நின்றுட்டு சிதம்பரத்தை பார்த்துட்டே தான் போகிறாங்க. வெளியில் போயிட்டு கடவுளை எது கெட்டதாக நடந்துடக்கூடாது, எல்லாமே நல்லதாக நடக்கணும், இந்த பிரச்சனையிலேருந்து நீ தான் என்னை எப்படியாவது வெளியில் கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு தீபா அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. உள்ளே தீபா போனதுமே ஐஸ்வர்யா சகுனி வேலை பார்க்க வந்துடுவாங்கல்ல, அவங்க டக்குன்னு வர்றாங்க. சார் நான் தான் சொன்னேன்ல, அவள் கார்த்திக்கு அகெயின்ஸ்டாக எதுவுமே பண்ண மாட்டா, பார்த்தீங்களே என் புருஷன் அப்படி இப்படி அவருக்கு எதிராக எதுவும் பண்ண மாட்டேன்னு என்னெல்லாம் டைலாக் பேசிக்கிட்டு இருக்கான்னு, இவ்வளோ பணத்தை எடுத்து வச்சிங்களே கொஞ்சமாவது அசந்தாலான்னு பார்த்தீங்களா, அவள் பணத்துக்கெல்லாம் மயங்குற ஆள் கிடையாது சார் அப்படின்றாங்க. அம்மா ஐஸ்வர்யா, எந்த பிளானும் போடாமலாம் நான் இந்த இடத்துல வந்துட்டு உட்காந்துக்கிட்டு இருப்பேன். ஒரு விஷயத்த நம்ம வேணும்னு முடிவு பண்ணிட்டேன்னு வச்சுக்கோ, அதுக்கு எந்த எல்லைக்கு வேணால் போகிறவன் இந்த சிதம்பரம். அது மட்டும் கிடையாது, இவளை இப்போ தானே நான் வந்துட்டு ட்ரம் கார்டாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அந்த கார்த்தியை அடித்து படுக்க வைக்கிறதுக்குரிய துருப்புச்சீட்டே இவ தான். இவளை அவ்வளோ சீக்கிரத்தில் நான் விட்டுருவேனா? என்னையே அவள் மிரட்டி பார்க்காலோ, புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து என்னை ஆட்டி வைக்கலான்னு நினச்சிட்டாங்களா? அது அவங்க கனவுலையும் நடக்காது. இவ இவ்வளோ தைரியமாக பேசுகிறானா அதுக்கு பின்னாடி அவள் புருஷன் இருக்கிறது தானே காரணம். அது மட்டும் கிடையாது, உண்மை தெரிஞ்சாலும் பரவாயில்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கா. சொன்னால் நமக்கு என்ன யூஸ் இருக்குது, நான் வச்சிருக்க பிளானே வேறு அப்படின்னு சொல்ல, என்ன சார் பிளான் பண்ண போகிறீங்க அப்படின்றாங்க. இவ்வளோ தூரம் நான் பேசுனேனே, அவள் பயப்பட்டாளா? இல்லை. ஆனால் அவங்க அப்பாவை பற்றி பேசும்போது ஒரு நிமிஷம் நின்னா அந்த இடத்துல. வாய் பொய் சொல்லலாமா, கண்ணு பொய் சொல்லாது. அவளோட கண்ணில் இருந்த பயத்தை பார்த்தேன். நம்ம அடிக்க வேண்டியது அங்கே தான், குடும்பத்தை தொட்டாதான் இவளுக்கு வலிக்கும் அப்படின்னு சொல்ல, அது ஏற்கனவே தெரியும் சார், குடும்பத்துக்கு எதாவதுனா இவ முதல்ல வந்து தான் நிற்பா, அதே குடும்பத்துக்காண்டி தானே இவ அவளோட பேரு புகழெல்லாம் மறைச்சிக்கிட்டு இப்போ வரைக்கும் ஒளிஞ்சு ஒளிஞ்சு இந்த நாடகத்தை நடத்திக்கிட்டு இருக்கா. இப்போ அது மேட்ரு கிடையாது, அந்த குடும்பத்தை வச்சு நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்ல சிதம்பரம் வந்துட்டு ஐஸ்வர்யா பார்த்து நக்கலாக சிரிக்கிறாங்க. நான் நினச்சிருக்கிறதே வேற அப்படின்ற மாதிரி. அடுத்து வந்துட்டு தீபாவை தான் காமிக்கிறாங்க. ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு ஆஃபீஸ் தான் போகிறாங்க. தீபாவுக்கு ஃபுல்லாக சிதம்பரம் பேசினதே தான் மைண்டில் ஓடிட்டுருக்கு. ஐயோ அவர் ஏதாவது பண்ணிடுவாரோ, கார்த்திக் சார்கிட்ட இதை பற்றி பேசலாமா வேணாமா, எதை வச்சு பேசுறது, நான் தான் பல்லவி என்னை மிரட்டுறாரு நான் பேச முடியும், எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியவே இல்லையே, ஒரு வேளை மீனாட்சி அக்காட்ட சொல்லிக்கிட்டே ஏதாவது ஐடியா கேட்கலாமா அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே போய்கிட்டு இருக்காங்க. அடுத்தது கார்த்தி தீபாவும் தான் பேசிகிட்டு இருக்காங்க. சார் சிதம்பரம் வேற அந்த பல்லவி வச்சு பாட போகிறேன்னு சொல்லிட்டு சவால் விட்டுருக்காரு, நீங்கள் அதை பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க, பல்லவி அவங்களுக்காக போய் பாடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்ல, இல்லை கண்டிப்பாக பல்லவி பாட மாட்டாங்க, அது மட்டும் கிடையாது சிதம்பரம் சார் ஃபஸ்ட்டு பணத்தை கொடுத்து தான் லாக் பண்ணுவாங்க, எனக்கு தெரியும் பல்லவியை பற்றி நல்லாவே தெரியும், பணத்துக்காக பாடுற பொண்ணு அந்த பொண்ணு கிடையாது, அப்படி பணம் பேரு எல்லாம் முக்கியம்னு அந்த பொண்ணு நினச்சிருந்தா நான் அவன் கொடுத்த ஆஃபரையே அந்த பொண்ணை ஏற்றுக்கிட்டு இருக்கலாமே, வேணான்னு சொல்லி ஏன் தட்டி கழிக்கணும், அந்த பொண்ணுக்கு வேற ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு வேளை சிதம்பரம் வந்துட்டு கம்பல் பண்ணி பாட வச்சாலும் வைக்கலாம், ஆனால் அந்த பொண்ணு அங்கே பாடணும்னு முடிவெடுத்தாங்கன்னா அதை நான் தடுக்க மாட்டேன், அது அவங்களோட விருப்பம், ஒருத்தங்க விருப்பத்துக்கு மாறா நான் எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்ல தீபா வந்துட்டு யோசிக்கிறாங்க. என்னங்க மறுபடியும் நான் பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் எதை யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, ஒன்றும் இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு தீபா அமைதியாயிடுறாங்க. அடுத்து தீபா கேட்குறாங்க, சார் நீங்கள் பல்லவி கால் பண்ணி நம்ம கம்பெனிக்கு பாட வர்றதை பற்றி எதுவும் பேசலையா அப்படின்னு கேட்குறாங்க. நான் தான் வந்துட்டு கோவிலில் வச்சே சொன்னேன் இல்லைங்க, கேட்டேன், அவங்க இனிமேல் என்னை கூப்பிடாதீங்கன்னு சொல்லிட்டாங்கன்னு. அவங்களுக்கே விருப்பம் பாடித்தர ஓகே அப்படின்னா அவங்க எனக்கு வந்துட்டு பாடி கொடுக்கட்டும், அவங்க என் கம்பெனியை தேடி வருவாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்து வந்துட்டு தீபா மீனாட்சி கிட்ட போய் இதெல்லாம் புலம்பிட்டு இருக்காங்க, இப்படி நடந்ததெல்லாம். என்ன தீபா அவர் உன்னை மிரட்டுற அளவுக்கு வந்துட்டாரா அப்படின்னு சொல்ல, ஆமாக்கா அவரால் எது பிரச்சனை வருமோன்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, ஆனால் போதும்க்கா, அவர் இந்த பிரச்சனையை பற்றி வீட்டில் சொன்னாலே எனக்கு கவலை கிடையாது, இந்த பிரச்சனையை அப்படியே மறைச்சு மறைச்சு நானே கொஞ்ச நாளில் பைத்தியம் ஆயிடுவேன் போல, எனக்கு தலையே வெடிச்சிரும் போல இருக்குக்கா, அதனால அவர் மூலயமா தெரியறதுல ஒன்றும் எனக்கு ஆச்சரியம் கிடையாது, அதை தெரிஞ்சுக்கிட்டா கார்த்திக் சார் அதுக்கடுத்து எவ்வளோ கஷ்டப்படுவார், அதை நினைக்கும் போது தான்க்கா எனக்கு கொஞ்சம் வேதனையாக இருக்குது, இவ்வளோ நாள் கூடயே இருந்து இதெல்லாம் மறைச்சிட்டேன்னு சொல்லிட்டு அவர் பார்க்குற பார்வையை தான்க்கா என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தீபா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இந்த பிரச்சனை இவ்வளோ தூரம் வரும்னு நினச்சி கூட பார்க்கல தீபா, அன்னைக்கே நீ வந்துட்டு சொல்லணும்னு முடிவெடுத்த பாரு, பேசாமல் போய் சொல்லியிருக்கலாம், இவ்வளோ தூரம் அந்த சிதம்பரம் கொண்டு வந்து உன்னை பிளாக்மெயில் பண்ணுற அளவுக்கு வந்துட்டார் பாரேன், அவருக்கு எவ்வளோ தைரியம் தான் கெட்டு கெட்டா பணத்தை எடுத்து வச்சு அவருக்காக பாட சொல்லி கூப்பிட்டுருப்பாரு, இத்தனைக்கும் நீ கார்த்திகோட ஒய்ஃபுன்னு தெரிஞ்சுமே அவர் கார்த்திகை வந்துட்டு தோக்கடிக்கிறதுக்கு எவ்வளோ லெவலுக்கு இறங்குறாரு பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆமாக்கா அதான்க்கா எனக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு, உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன், ஆனால் அவர் கடைசியாக எங்கள் அப்பாவை பற்றி பேசினாருக்கா, அதனாலேருந்தே எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, என் ஃபேமிலிக்கு ஒன்றுனா என்னால் தாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தீபா சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் ஒரே வழி கார்த்திகிட்ட ஏதாவது சொல்லி ஹெல்ப் கேட்கலாம் அப்படின்றாங்க. வேணாங்க்கா அவர் மேலும் மேலும் கஷ்டப்படுத்த எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தீபா சொல்லிடுறாங்க. அடுத்து வந்துட்டு சிதம்பரம் அந்த சைடு தான் தீபா கால் பண்ணுறாங்க. தீபா வந்துட்டு ஐயோ அப்படின்னு சொல்லி வேண்டா வெறுப்பாக தான் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. என்னம்மா வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா அப்படின்னு கேட்க தீபா வந்துட்டு முழிக்கிறாங்க. நான் வீடுன்னு சொன்னது இங்கே இல்லைம்மா, உன் பிறந்த வீடே சொன்னேன், உங்கள் அப்பா எல்லாம் நல்லா இருக்காங்களா அப்படின்னு கேட்க தீபாக்கு வந்துட்டு ஒரு செகண்ட் பயமாயிடுது, போச்சு போச்சு அப்பாவை வந்துட்டு எதுவும் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரிலாம் இன்றைக்கி ஸ்டோரியில் வந்துட்டு வருதான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எப்படியோ அடுத்த சீனில் வந்துட்டு சிதம்பரம் தீபாவோட அப்பாவை கடத்தி வச்சுட்டு பிளாக்மெயில் பண்ணுவார். தீபாவும் கண்டிப்பாக பாடி கொடுத்துட்ற மாதிரி தான் சீன் வரும், விட்டுருவாங்க. கார்த்தி வந்துட்டு யாரா பாடி கொடுத்துருப்பா அப்படின்னு யோசித்தப்போ பல்லவி வாய்ஸ் கூட வரலாம், எப்படி பல்லவி போய் அவங்களுக்கு பாடியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்சி கடைசியில் கூட தீபாவோட அப்பாவை கடத்தி வச்சது தீபா தான் பல்லவின்ற மாதிரி கூட தெரிகிற மாதிரி ஸ்டோரி வரலாம். சிம்பிளாக முடிய வேண்டிய ஒரு மேட்ரை எந்த அளவுக்கு இப்படியே கழுத்தை சுற்றி தான் மூக்க தொடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு இந்த டேரக்டர் இழுத்துட்டு போகிறாங்கன்னு பார்க்கவே இரிட்டேட்டிங்காக இருக்குது. அதாவது கா மா மாஸ் ஹீரோ கார்த்திக் ராஜா அவர் நடித்தா எப்படிப்பட்ட டம்மியாக இருந்த சீரியலை கூட பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டர் வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணி வச்சிட்டார் போல். அதனால தான் ஸ்டோரி எந்த மாதிரிலாம் மொக்கையாக இழுத்துட்டு போகிறாங்க. நான் சொன்ன மாதிரி அதர் லாங்குவேஜ்லலாம் எப்படிலாம் எடுத்திருக்காங்க. இந்த இந்த எபிசோட்ஸ்க்கெலாம் பயங்கரமாக இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வந்துட்டு ரொமான்டிக் சீனு அந்த மாதிரிலாம் வந்துட்டு பயங்கர மாசாக வந்துருச்சு. இங்கே தான் ஏன் இப்படி வந்துட்டு இழுத்துட்டு இருக்காங்கன்னு தெரியல. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.